ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டேடி காலைல சீக்கிரம் வந்துட்டாரா, ஸோ சாப்பிட்டு முடிச்சுலேருந்து செடி வச்சு ஆகணுன்ட்டு சொல்லிட்டு இருந்தார். ஸோ கொஞ்சம் குழி நோண்டிட்டு செடி நட்டுக்கலாம். என்னென்ன செடி பார்க்கலாம் வாங்க.
போய் சின்ன மம்முட்டி எடுத்துன்னு வா. வேலை செய்ய வேலையே செய்யறதில்ல.
வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் காஃபி. ரெண்டுமே
ரெண்டா நாலு இருக்கு பாரு.
எப்படி பிடுங்கிறது இது?
புடிச்சி இழு. ம்
ம் ம்
சரி, அந்த பக்கம் குட்டியாக இருக்குது, அது புடுங்க. ஆ ம் எவ்வளோ ஆழம் போயிருக்கு பார்த்தியா?
இதுவே இவ்வளோ ஆழம்னா அதெல்லாம் என்ன ஆழம் போயிடுவான்.
சரி, அதெல்லாம் எடு பார்க்கலாம். ம் இவ
இதோ இந்த சீட்டா இந்த சீட்டா செடி மட்டும் பிடுங்க முடியாது, ஆழமாக போயிட்டுவோம். ஸோ இதை பிடுங்கினதை மட்டும் எடுத்துகிட்டு போய் நட்டு வரலாம். இது ஃப்ளோர் போடும்போது இதை பிடுங்கிட்டு வாங்க. உங்கள் சீட்டா செடி
ஆ ஆ ஃப்ளோர் போடுறதுக்குள்ளே அது எவ்வளோ பெருசாகிடுமோ.
அதை சுற்றி ஃப்ளோர் போட்டுக்கலாம்.
சரி, டேடி கிட்ட கொடுத்தா இது என்ன வைப்பாருன்ற
நீங்களே வைங்கன்னு போயிடுவார்.
பார்க்கலாம் வா.
இது வந்து ப்ளூபெர்ரி இந்த வர வச்சாங்க.
இந்த வாரம் இல்லை, ஆ ஒன் ஒரு வாரம் ஆச்சு.
இது பீச்சு, அது ஆப்பிள் போன வர வச்சுது.
பீச் ஃபுல்லாகவுமே கோழி உடச்சிச்சு.
பார்த்தா நல்லா தெரியுது. அந்த இந்த பூ கொத்து கொத்தா பூக்குதுன்னல, இந்த என்னது ஸ்டார் ஃப்ரூட் இல்லை, செரி பிளாசம் மாதிரி அழகாக பூத்துட்டு இருந்துச்சுல்ல, அது இப்போ காய் காமிச்சிச்சு.
ஸ்டார் ஃப்ரூட். ஆ
வாங்க காட்டுறேன்.
எல்லாம் புதருக்குள்ளே கூட்டின்னு போகிற மாதிரி இருக்குல்ல.
தோ இவ்வளோ இவ்வளோ பெரிய காய்.
நிறைய காயெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்குன்றதுனால பாருங்க எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு.
தோ இது இன்னும் பெருசாக வரும். இங்கே ஒரு காய், இங்கே காய்,
இது நிறையா தான் இருக்குது. ஒரு பத்து இருபது இருக்கும்னு நினைக்கிறேன்ல புஜி.
இருபது காய் இருக்கு. நான் எண்ணி பார்த்தேன்.
இருபது இருக்கா? அங்கே தான் வைக்கணுமா? ஓரமாக வச்சு விட்ருங்க, இந்த வரப்பு ஓரமாக. என்னடா மகனே பயங்கர பசியோ?
பசியா சுத்தமாக கிடையாது.
ஏய் சரி பழம் புஜி. நேற்று நான் ஒரு பழம் சாப்பிட்டேன், இன்னைக்கு உனக்காக ஒரு பழம். இங்கே பாரு இங்கே பாரு புஜி வா, இல்லைன்னா நான் சாப்பிட்ருவேன்.
சரி, யாரோ கச்சி வச்சுட்டாங்க.
அது பொறக்கிறப்பயே அது அப்படிதான். டேஸ்ட் பண்ணி பாரு. எனக்கு வேணாம், நீ சாப்பிட்டு பாரு.
உங்களுக்கு கொடுக்குறேன்னே சொல்லியே.
அடி பாவி, பிச்சதுனால நான் கூட எதுவும் எனக்கு அன்பா ஆசையாக கொடுப்பான்னு நினச்சா.
நான் புழு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு பிடிச்சேன்.
சை
ஏன் பயங்கர புளிப்பா? நேற்று சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்தது. இந்த இந்த சைடு சாப்பிடு.
ஆ
விட்டமின் சி பழம் அப்படிதான் இருக்கும்.
புளிப்பே கிடையாது. சூப்பராக இருக்கு, தக்காளி மாதிரி இருக்கு லைட்டாக.
இந்த பக்கம் புரியல, அது ஒரு பக்கம் ஒரு மாதிரி இருக்கு, இந்த பக்கம். நீங்கள் என்ன வேலை செய்றீங்கன்னு காட்டினது தானே மேம்.
நம்ம ஒன்றும் விவசாயத்துக்கான வேலையை ஒன்றும் நம்ம பண்ணலை, நம்ம தோட்டத்துக்கான வேலையை தான் பண்ணுறோம். நமக்கு அதை பற்றி அவ்வளோவா நாலேஜ் இல்லை.
Today is done.
ஆ போய் குளிச்சுட்டு வந்தால் தான் சாப்பாடு.
ம் செடி செடியெல்லாம் நட்டு வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா ம வெளியே அவ்வளோ மழை பெய்யுது. இப்போ லன்ச் டைம். மம்மி என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. மேம், என்ன சமையல் இன்னைக்கு?
என்ன சமையலா? இப்போ தான் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு.
வா.
சாதம், சோறு ரெடி ஆகிட்டுருக்கா.
ம் ம்
இருக்கு. ஆ,
மீன் ஃப்ரை,
மீன் வறுவல், சோறு இப்போ தான் வெந்துட்டுருக்கு.
ஆ
மற்றதெல்லாம் அங்கே எடுத்துன்னு போய் வச்சுட்டேன். நான் மீன் குழம்பு செஞ்சுருக்கேன், அப்புறம் சிக்கன்,
ம் வா.
அப்புறம் ரசம், சாம்பார் அங்கே வச்சுருக்கேன். இரு காமிக்கிறேன். மீன் வறுத்ததுனால கரண்ட். ஓ ஓ போதும் போதும்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சமைச்சு ஸ்பெஷலாக சமைச்சிருக்காங்க வாங்க பார்ப்போம்.
ம், சூடாக இருக்கும்.
சாதம்,
சுட சுட சோறு,
சாம்பார்,
சாம்பார்,
சிக்கன் குழம்பு, மீன் வறுவல், இது மீன் குழம்பு,
சிக்கன் குழம்பு, ம் ம் இது என்ன மீன் அது பேர்? பிங்க் கலர் ஃபிஷ்ஷு, சங்கரா மீன் வறுவல், சங்கரா மீன் குழம்பு,
இது ரசம்,
ரசம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் நீங்கள் ஸ்பெஷல். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வேலை செஞ்சுக்கலாம், ரொம்ப பசியில் இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.